Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K Moses Mariappan, Madurai. Salvation of India ஜெப வீட்டில் ஞாயிறு தோறும் காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது வரை ஆராதனை நடைபெறுகிறது. ஆவிக்குரிய பாடல்கள் மற்றும் ஆவிக்குரிய சத்தியங்களை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வூழியத்தில் உள்ள ஆராதனையின் அனைத்து தேவ செய்திகளையும் மற்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற அனைத்து செய்திகளையும் எமது ஊழியத்தின் YouTube channel Salvation of India Ministry மதுரையில் கண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுங்கள். உங்கள் ஜெப தேவைகளுக்கு தொடர்பு கொள்ள nine three six zero three eight three nine four zero. உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் எங்களது ஊழியத்தை தாங்க விரும்பினால் எங்கள் ஜிபே எண் nine three six zero three eight three nine four zero.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே இந்த Good Friday நாளிலே, புனித வெள்ளி நாளிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ ஊழியங்களிலே, எத்தனையோ சபைகளிலே நீங்கள் இந்த நாளிலே தியானங்களை கேட்டாலும் Salvation of India ஊழியங்களிலும் நமக்காக என்ன சொல்லுகிறார் என்று காத்திருக்கிறவர்கள் அநேகம் பேர் உண்டு என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக இந்த வார்த்தை இந்த நாளிலே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒரே ஒரு பாடலை நான் உங்களுக்காய் கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக, பிள்ளைகளுக்காக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊழியங்களின் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மிகுந்த பிரயோஜனமுள்ள ஒரு காரியமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஒரு பாடலை கேட்க போகிறோம். பாடலுக்கு பிறகு வேகமாக நாம் சில வார்த்தைகள், ஆண்டவர் சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே, நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசு அண்டே வா, நம்பி இயேசு அண்டே வா.
சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுது நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா. பொல்லா சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை, பொல்லா
உலக உலக
சிற்றின்பங்கள் எல்லாம்
அழியும் மாயை,
காணா நிலையான சந்தோஷம் பூமி கர்த்தாவின் அன்பண்டை வா. காணா நிலையான சந்தோஷம் பூமி கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா. எஸ். ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்மம் நஷ்டம் அடைந்தாள்.
ஆத்தும மீட்பை பெற்றிடாமல்
ஆத்ம நஷ்டம் அடைந்தான். லோகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றும் இல்லையே. லோகம் முழுவதும் ஆதாயமாக்கி லாபம் ஒன்றும் இல்லையே. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுது நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
பாவ மனித ஜாதிகளை
மணி ஜாதிகளை பாசமாய் மீட்க தான்.
மீட்க வந்தார்.
பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவம் எல்லாம் சுமந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவம் எல்லாம் சுமந்தார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா.
அடைந்த எல்லோருமே தாகத்தை தீர்க்க
தாகமடைந்தோர் எல்லாருமே வாரும்.
தாகமடைந்த எல்லோருமே தாகத்தை தீர்க்க வாரும்.
தாகமடைந்தோர் ஜீவ தண்ணீரான கர்த்தர் இயேசுநாதர் ஜீவன் உனக்களிப்பார்.
நீரான கர்த்தர் இயேசுநாதன் ஜீவன் உனக்களிப்பார். ஆ ஜீவ நீரான கர்த்தர் இயேசுநாதன் ஜீவன் உனக்களிப்பார்.
ஜீவ தண்ணீரான கர்த்தர் இயேசுநாதர்
சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுது நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசு அண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே போலவே பாய்கின்றதே.
நதி
நம்பி இயேசு அண்டை வா, நம்பி. தொடர்ந்து ஜெபநிலையிலே நாம் காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கப் போகிறோம். இந்த ஏழு திருவார்த்தை, ஏழு ஜீவ வார்த்தை, ஏழு மலர்கள், ஏழு பூக்கள், எத்தனையோ விதமாக சொன்னாலும் கூட நான் இந்த ஏழு வார்த்தையை எப்படி பார்க்கிறேன் என்றால், அவருடைய ஏழு விதமான குணாதிசயங்களை நமக்கு இந்த ஏழு திருவார்த்தை கற்றுக் கொடுக்கிறது என்பதாக நான் உணர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக அப்படித்தான். ஏன்னா அவர் வந்து இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ இல்லை, மனுக்குலத்தில் வந்து மனிதனாக பிறந்து மனுக்குலத்திலே ஊழியம் செய்து மனுக்குலத்திற்காகவே மரித்து மனுக்குலத்திற்காகவே சொன்னபடியே உயிர்த்தெழுந்தபடியினால் அவருடைய குணாதிசயம்தான் நமக்குள் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக அந்த ஏழு விதமான வார்த்தையை சொன்னார். அதிலும் இந்த கடைசி காலத்திலெல்லாம் நிச்சயமாக முதல் வார்த்தையிலிருந்து ஏழு வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த குணாதிசயங்கள் கண்டிப்பாக வேண்டும். சரி, இருந்தாலும் முதல் வார்த்தையை நாம் வேதத்தின் அடிப்படையில் வாசித்து அந்த குணாதிசயங்கள் நமக்குள்ளும் இருக்க வேண்டும் என்கிற வாஞ்சியோடு உங்களுக்காக நான் இறுதியிலே ஜெபிக்க விரும்புகிறேன். முதல் வாசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது காரி உமிழ்ந்தவனை, காட்டி கொடுத்தவனை, பரியாசம் பண்ணினவனை, முள்முடி சூட்டினவனை, கட்டி கொண்டு போனவர்கள் எல்லா பேரையும் மன்னித்தார். கடைசி நேரத்தில் நின்று என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நாம் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் வேடிக்கை பார்க்கிறவர்களை மன்னித்தார். அப்பொழுதுதான் சொன்னார், இவர்களுக்காக நான் பலியாக கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால், இவர்களுக்காக நான் இறங்கி வந்திருக்கிறபடியினால், இவர்கள் மீட்புக்காகவே நான் இவ்வளவு பாடுகளை பட்டிருக்கிறபடியினால், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள்.
இன்னதென்று அறியாது அறியாது.
எனக்கு அன்பான தேவஜனமே, இதை எத்தனையோ முறை நாம் தியானிக்கிறோம், எத்தனையோ முறை கேட்கிறோம், வருடத்திற்கு ஒரு முறை சில நேரங்களில் பேசுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியங்களிலே, நம்முடைய குடும்ப சூழல்களிலே தவறுகளை காண்போது எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறவர்களாக, எத்தனை பேர் மன்னிக்கிறவர்களாக, எத்தனை பேர் அந்த மன்னிப்பை உண்மையாக வழங்குகின்றவர்களாக இருக்கின்றோம். அதை நாம் சற்று உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் மன்னித்த காரியங்களெல்லாம் விவரித்து சொல்ல வேண்டும் என்றால் காலமோ நேரமோ சமயமோ ஒரு நாளும் பத்தாது. ஆனால் அதில் ஒரு சில காரியங்களாவது நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்போம் என்றால், நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக இருப்போம் என்றால், நிச்சயமாக மன்னிப்பது நம் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஏதோ கேட்கிறோம், ஏதோ வாசிக்கிறோம், ஏதோ இந்த வார்த்தை நமக்காக சொல்லி இருக்கிறார், அவர் இன்றும் நமக்கு மன்னிப்பை வழங்குவார் என்று போய்விடுவதற்கல்ல. அவர் மன்னிக்கிறதைப் போல நாம் நம்முடைய கடனாளிகளுக்கு என்று சொல்கிற அந்த கடனுக்காக மாத்திரமல்ல, எல்லா காரியங்களிலும் மன்னிக்கும் போதுதான் அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ, எதற்காக அடிக்கப்பட்டாரோ, எதற்காக நொறுக்கப்பட்டாரோ, எதற்காக இந்த மன்னிப்பை வழங்கினாரோ அந்த நோக்கம் நிறைவேறும். ஆகையினால் இதை கேட்கிற, இதை பார்க்கிற, என்னோடு சேர்ந்து இணைந்து தியானிக்கிற நீங்களும் கூட மன்னிக்கிறவர்களாய், மற்ற காரியங்களை மறக்கிறவர்களாய், மற்றவர்களுக்காய் வேண்டுதல் செய்கிறவர்களாய் இருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இரண்டாவது வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியிலே இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இந்த இடத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் தெரியும், எந்த தப்பிதங்களும் செய்யாமல் அவரும் நின்றார். கொலைபாதகத்தின் நிமித்தமாய் தண்டனைக்கு தகுதி உள்ளவர்களாய் இருந்து அவர்கள் நின்றார்கள் என்பதும் நமக்கு தெரியும். ஆனாலும் அந்த ஆத்துமாவும் அந்த ஆவியும் அந்த சரீரமும் அவருக்கு கீழ்ப்படிந்தபடியினால், அவரிடத்தில் கெஞ்சியபடியினால் அவர்கள் அறிந்ததுதான் இந்த இரண்டாவது வார்த்தை. என்னை நோக்கி நீ கேட்டு விட்டாய் அல்லவா, என்னை நோக்கி நீ கூப்பிட்டு விட்டாய் அல்லவா, உன் தவறை நீ அறிந்து கொண்டாய் அல்லவா, ஆகையினால் இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதேசியில் இருப்பாய் என்று சொல்லி அந்த பரன் என்கிற தேசத்திற்கு அவனை அன்பாய் அழைக்கும் விதமாக இந்த வார்த்தையை சொன்னார். இன்றைக்கும் கூட இந்த வார்த்தையை நாம் கேட்கிறோம். ஒரு மனிதன் ஒரு காரியத்தில் விழுந்து போனவனாக இருந்தால், தாழ்ந்து போனவனாக இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வோம். ஆனால் சமமாய் வைத்துக் கொள்ளுகிற காரியம் அநேகரிடத்திலே காணப்படுவது இல்லை. ஆனால் இயேசு சிலுவையில் இருந்ததினால் மட்டுமல்ல, சிலுவையில் அவர் எப்படி இருந்தார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதற்கு மேலாக அவனை உயர்த்தி வைத்து பார்த்து தான் சொன்னார், இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதேசியில் இருப்பாய் என்று. உண்மையாக மெய்யாக என்று சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். இதை நாம் மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்லி தியானித்து விட்டு அந்த மெய்யான சமாதானம், அந்த மெய்யான சந்தோஷம், அந்த மெய்யான பாடுகளை நாம் மறப்போம் என்றால் அந்த பரன் அவர்களுக்கு கிடைத்தது நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஆகையினால் இதை கேட்கிற பார்க்கிற என் அன்பான தேவஜனமே, அந்த பரன் நமக்கு இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதையும் நம்மால் செய்துவிட முடியாது. அந்த பரதேசத்திற்குள் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால் கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நாமும் கடைபிடிப்போம், கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது வாசனத்தை, மூன்றாவது வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்று தமக்கு அன்பான அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே இருந்த தமக்கு அன்பான சீஷனை கண்டு தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றாள்.
தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின் வந்த சீஷனை நோக்கி,
பின் வந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
அதோ உன் தாய் என்றார்.
இந்த உலகத்திலே வாழ்கின்ற எல்லா பேருக்குமே கடமை என்கிற ஒரு உணர்வு இருக்க வேண்டும். அதிலும் தாய் தகப்பனை குறித்ததான கரிசனை இருக்க வேண்டும். ஏன் என்றால் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் எதை பறிகொடுத்தாலும் மனிதனால் இயங்கிவிட முடியும். உண்மையாகவே நல்ல குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியும், நல்ல சூழ்நிலையில் வளர்ந்த பிள்ளைகளுக்கு தெரியும், தாய்க்கு நிகரானது தகப்பனுக்கு நிகரா நிகரானது கடவுளுக்கு அடுத்தபடியாக நம்ம சொல்லக்கூடியது தாயும் தகப்பனையும் தான். அந்த அன்பை கூட இன்றைக்கு மறந்து போகிற மனிதர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது, எதிர்காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது. பிற்காலத்தில் இதை பார்க்கிற பிள்ளைகள் உணர்வோடு தன் தகப்பன் தாயை கனம் பண்ண வேண்டும். அதை போல் ஆதரவு இல்லாமல் எந்த முதிர் வயதில் இருக்கிறவர்களும் தனித்து விடப்பட்டவர்களாய் போய்விடக்கூடாது என்பதனால் நல்லெண்ண நோக்கத்தோடு நான் பிதாவைகளுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியவராய் இருக்க நீங்கள் ஏன் என்னை தேடுகிறீர்கள் என்று சொன்ன இயேசுதான் கடைசி நேரத்தில் தன் கடமையை சரியாக செய்தார். இன்றைக்கு சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது அநேக பிள்ளைகள் பெற்றோருடைய கையை பிடித்து கொண்டு சேலையை பிடித்து கொண்டே திரிவார்கள். கொஞ்ச காலங்கள் வளர்ந்த பிறகு தன் தாய் தகப்பன் கூப்பிடுகிற சொல்லை கூட கீழ்ப்படியாமல் மதிக்காமல் வேதனைக்குட்படுத்துகிறவர்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களும் நாம் வேதத்தை எடுத்து என்ன செய்து கொள்கிறோம்? வாசித்துக் கொள்கிறோம், தியானித்துக் கொள்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, அது உண்மையான தியானமாக இருக்காது. அவர் சொன்ன கற்பனைகளை, அவர் காட்டிப்போன வழிகளை, அவர் காட்டின அடிச்சுவடுகளை நாம் அவருக்கு பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தகப்பன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை, செய்ய கொடுக்க வேண்டிய கணங்களை நாம் கொடுத்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதம் வரும். அதை அவர் அறிந்தபடியினால் எந்த பிள்ளைகளும் ஆசீர்வாதத்தை இழந்து போகக்கூடாது என்பதனால் அவர் தம்மை ஆசீர்வதித்திருக்கிற படியே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இந்த உலகத்திற்கு வந்தபடியினால் நீங்களும் நானும் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு செய்தபடியினால் இன்றைக்கு நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட ஒவ்வொருவரும் தன் தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வார்த்தைகளை நாம் கீழ்ப்படியும் போது நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் கடவுள் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகையினால் கீழ்ப்படிவோம், கர்த்தருக்கு காத்திருப்போம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் நாம் பெறுவோம். இப்பொழுதும் கூட நான்காவது வாசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இது ஒரு முக்கியமான வசனம், பிடித்த வசனம், அருமையான காரியம். இப்பொழுதும் அவருக்காக சொல்லப்பட்டது என்று சொல்லப்பட்டாலும் நமக்காகவும் மறுமுறை நினைப்பூட்டுவோம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒன்பதாம் மணி நேரங்களில் தான் இயேசு ஒன்பதாம் மணியிலே தான் ஜீவனை விட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக மொத்தம் நம்ம இதை படித்து பார்க்கின்ற வேளையிலே கடைசி தருணத்திற்குள்ளாக நாம் வந்து விட்டோம். இன்றைக்கும் எத்தனையோ பேர் இந்த உலகத்திற்கு வந்தேன், ஒரு தாய் தகப்பனுக்கு மகனாக பிறந்தேன், ஏதோ ஒரு பிள்ளைகளை திருமணம் முடித்தோம், மகனை திருமணம் முடித்தோம், வாழ்ந்தோம், வாழ்வில் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறோமே என்று சூழ்நிலையிலே அநேகம் பேர் இருக்கலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித் தருகிறேன். நீங்கள் லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டாம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை படித்து பார்க்கும்போது பிதாவை நோக்கி அவர் கதறுகிறார். உடனே அவரை பிதா வந்து பலப்படுத்துகிற ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா. இன்றைக்கும் இதை கேட்கிற அன்பான தேவஜனமே, உங்கள் குடும்ப சூழல்களிலே, உங்கள் தொழிலின் சூழ்நிலையிலே, உங்கள் வாழ்க்கை முறைகளிலே கைவிடப்பட்ட நிலைமையிலே நீங்கள் இருக்கலாம். ஆனால் பிதாவை நோக்கி குமாரனாகிய இயேசு கூப்பிட்ட போது அவரை எப்படி அவர் பலப்படுத்தினாரோ அதே போல நம்முடைய அருள்நாதராகிய இயேசு என்னை கைவிட்டுராதேரும் என்று சொல்லி இந்த வருடத்திலே, இந்த லெந்து காலத்திலே, இந்த புனித வெள்ளியிலே நீங்களும் கூட கூப்பிடும்போது அவர் உங்களுக்காகவே இறங்கி வந்தபடியினால் உங்கள் பாடுகளை, உங்கள் நெருக்கங்களை, ஏசாயா அறுபத்தி மூன்று ஒன்பதின்படி மனிதனுக்கு இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னபடியினால் அவர் நிச்சயமாக உங்களை கைவிடாமல் நிச்சயமாக உங்களை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.
சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் முதல் வசனத்திலே இந்த வார்த்தை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பின்பு அவனே ஒரு அறிக்கை கொடுப்பான். அவர் யாருக்கும் தம்முடைய முகத்தை மறைக்காத தேவன், யாருக்கும் அவருடைய முகத்தை திருப்பாத தேவன், அற்பமாய் எண்ணாதவர் என்று சொல்கிறதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கும் இதை கேட்கிற அன்பான தேவஜனமே, ஆகையினால் அவரிடத்தில் வருகிற எவரையும் அவர் புறம்பே தள்ளாதபடியினால், எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறபடினால், எல்லாருக்காகவும் வந்த இயேசுவாக இருக்கிறபடினால், அவர் பிதாவை நோக்கி வேண்டுதல் செய்யும் போது, அவர் பிதாவை நோக்கி கதறி எழும்போது, அவரை பலப்படுத்தின பிதாவானவர் இன்றைக்கு அவர் வழியாக வந்த குமாரன் மூலமாய் நம்மை பலப்படுத்துவார். நாம் அவரிடத்தில் காத்திருப்போம். அவரிடத்தில் நம்ம கெஞ்சுதலையும் வேண்டுதலையும் மன்றாற்றையும் வைப்போம். இதுவரை கைவிடாத தேவன் இனியும் உங்களை கைவிடாதபடிக்கு நடத்தி ஆண்டவர் தாமே இந்த திருவார்த்தையின் மூலமாய் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஐந்தாவது வார்த்தையை வாசிக்க கேட்போம்.
எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து,
எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார்.
தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
இந்த உலகத்திற்கு வந்த எல்லா மனிதர்களுமே அவருடைய கடமைகளை தெளிவாகவும் திட்டமாகவும் செல்ல வேண்டும், செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறபடினால் அவருக்கு தெரிந்து விட்டது, நாம் அந்த வேலை முடிந்து விட்டது. ஏன்னா யோவான் சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்திலே பார்க்கும்போது கூட கல்யாண வீட்டிலே சொல்லுவார், ஸ்ரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்பார். இன்னும் லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே வேலை வரவில்லை என்பார். ஒரு பத்து வசனம் தள்ளி படிக்கும்போது வேலை வந்து விட்டது, என்னை காட்டிக் கொடுக்க போகிறவன் வந்து விட்டான் என்று சொல்வார். எல்லாவற்றையும் அறிந்தார், எல்லாவற்றையும் அவர் தெரிந்தார். ஆகையினால் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தேனோ, இந்த உலகத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ, இந்த உலகத்தில் நான் எதை முடிக்க வேண்டுமோ அதை முடித்து விட்டேன் என்று சொல்லி சரித பிரகாரமான தாகத்தோடும் ஆத்தும தாகத்தோடும் கதறினதை நாம் கேட்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய ஊழியங்களுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் எல்லாவற்றையும் சரியாய் செய்து எல்லாவற்றுக்கும் தாகமுள்ளவர்களாய் நாம் மாறி, தேவன் எப்படி தாகமாய் இருந்தாரோ அப்படி தொடர்ந்து ஓடி இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் ஜீவனை நஷ்டப்படுத்தாத ஒரு வாழ்வு வாழ நாம் தீர்மானம் எடுப்போம். அவர் வழியில் நடப்போம், அவர் காட்டிய பாதையில் நடப்போம். அவரில் இருக்கிற தாகமும் அவரில் இருக்கிற அன்பும் அவரில் இருக்கிற ஆத்மீக வழிகளும் உங்களுக்குள் இருக்கட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு காடியை வாங்கின பின்பு
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
அவர் எங்கிருந்து வந்தாரோ அங்கே செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது. ஆகையினால் அந்த காடியை கூட அவரால் பிடிப்பதற்கு பலனில்லாத ஒரு சூழ்நிலையிலே அழகாய் அவர் சொல்லி அந்த ஆவியை ஒப்புவிக்கிறதை பார்த்தோம். இன்றைக்கும் இப்படிப்பட்ட பலனற்ற நிலையிலே, திடனற்ற நிலையிலே நிற்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாய் பலப்படுத்துவதற்காக அவர் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கிறோம். அவர் முடிவு அல்ல, ஆரம்பமாக இன்றும் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலே இந்த வார்த்தைகள் நம்மை தேற்றுவதற்காகவே, நம்மை ஆற்றுவதற்காகவே, நம்மை ஒழுங்குபடுத்துவதற்காகவே செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தீர்மானிக்கப்பட்டபடி வந்தார், தீர்மானிக்கப்பட்டு கடந்தார், தீர்மானிக்கப்பட்டபடியே மரணத்திற்கு தன்னை தாழ்த்தினார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையினால் இந்த உலக வாழ்விலே நமக்குள்ள இருக்கிற எல்லா மேன்மைகளையும் விட்டு கர்த்தர் தாழ்த்தினவராய், தனக்குள்ளவைகளை நிறைவேற்றி முடித்தவராய், தனக்குண்டானவைகள் நேரம் வந்தபோது ஒப்பு கொடுத்தவராய் நம்முடைய வாழ்வை அவருக்குள் ஒப்பு கொடுப்போம். அவரே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஏழாவது வார்த்தையை வாசிக்க கேட்போம்.
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்.
ம் பிதாவே, ஆமேன். இன்றைக்கும் நம்முடைய வாழ்வையும் சரி, நம்முடைய குடும்ப சூழல்களையும் சரி, குமாரனிடத்திலே மட்டும்தான் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் ஏனென்றால் பிதாவினிடத்திலே மட்டும்தான் ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுக்கும் போதுதான் அவர் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளைத்தான், அவரை நம்புகிற பிள்ளைகளைத்தான், அவரை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளைத்தான், அவரோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளைத்தான் அவர் நடத்துகிற வழிகளிலே நடத்த அவரால் முடியும். ஆகையினால்தான் நான் இப்பொழுது போகிறேன், பிறகு வருவேன் என்று சொன்னார். நிச்சயமாக அவர் சொன்னதன்படி எம்மாவூர் சீசர்களோடு நடந்து வந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆகையினால் இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே எதையெல்லாம் செய்ய நம்மை தீர்மானித்திருக்கிறாரோ, எந்த நேரம் வரை எப்படி எப்படி நடத்த அவர் தீர்மானித்திருக்கிறாரோ, அந்த நேரம் வரை வாழ்க்கை வாழ்ந்து வெற்றி சிறக்க பண்ணுகிற ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை கடந்து கர்த்தர் எப்படி தன்னை பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்தாரோ அதே போல் நாம் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய இயேசுவானவரிடத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாய் கொடுத்த வாழ்க்கையிலே குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி கிறிஸ்து இயேசுவின் நாமம் எப்படி மகிமை அடைந்திருக்கிறதோ அதே போல் உங்களுக்குள்ளும் அவர் இந்த உலகத்திற்கு வந்ததின் நோக்கம் ஆசீர்வதிக்கவே வந்தேன் என்று சொன்னபடியினால், ஆசீர்வதிக்கவே கட்டளைப்பட்டேன் என்று பிலேயாம் சொன்னதைப் போல இன்றைக்கும் நான் ஆசீர்வதித்து உங்களுக்காக ஜெபிக்கும் போது இந்த ஏழு வார்த்தைகளை தொடர்ந்து இன்னும் விளக்கமாய் இன்னும் அதிக நேரமாய் உங்கள் திருச்சபைகளிலே நீங்கள் தியானிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை அவர் அளவில்லாத கிருபையினாலும் மறுபடியும் காண்பேன் என்கிற நம்பிக்கையோடு ஆசீர்வதித்திருக்கிற தேவன் இப்பொழுதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையை தியானிப்பதற்கு எங்களுக்கு ஒருவேளை ஞானம் குறைவாக இருக்கலாம், வெளிச்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் இதை வாசிக்கிறவனும் இதை கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான் என்று சொல்லி இருக்கிறதன்படியும், என்னை நினைவு கூறும்படி திருவுளம் பற்றுங்கள் என்று சொல்லி இருக்கிறதன்படி, உம்முடைய வார்த்தையை திருவுளம் பற்றுகிற, உம்முடைய வார்த்தையை வாசித்திருக்கிற, உம்முடைய வார்த்தை என்னோடு சேர்ந்து தியானித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இது எனக்காகவே அருளப்பட்டது, இந்த திருவாக்கு என்னுடையது என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு எனக்காக வந்த குமாரன், எனக்காக கொடுக்கப்பட்ட இயேசு என்று உம்மை மகிமைப்படுத்தும் போது உம்மை கனம் பண்ணுகிற பிள்ளைகளை, உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, நீங்க ரட்சிக்க வேண்டும் என்று, நீங்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் தர வேண்டும் என்று இரட்சக பெருமான் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.